நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் கன்னி ராசி. புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், யாரோடும் ஒப்பிட முடியாத தனித்துவம் மிக்கவர்கள், அறிவார்ந்தவர்கள், அனைத்தையும் அறிந்தவர்கள், கற்றது குறைவாக இருப்பினும் பெற்ற ஞானம் பெரிதென நினைப்பவர்கள், அழகியல் ரசனை மிக்கவர்கள் என்றெல்லாம் போற்றப்படுகிற கன்னிராசி நண்பர்களே வணக்கம். விகாரி தமிழ் புத்தாண்டு வருகிறது. புத்தாண்டு தரும் சுப செய்தி என்ன என்பதை பார்ப்போம். தமிழ் புத்தாண்டின் துவக்கத்தில் வருட கிரகங்களின் அமர்வை பார்த்தால் நான்கில் சனி, கேது, குரு, பத்தில் ராகு என்கிற நிலையில்தான் துவக்கம். ஒளிவு மறைவில்லாத, பொய் கலப்பில்லாத உண்மையை சொல்வதானால் ஒருவித பதட்டம், பயம், விரக்தி கலந்த வேதனை, எல்லைகள் மீறிய சோதனையான காலகட்டம்தான் உங்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனையோ முயற்சிகள் செய்து கொண்டுதான் இருக்கீங்க. எக்கச்சக்க யோசனைகள், திட்டங்கள் கையில் இருக்கிறது, செயல்படுத்த முடியவில்லை. முனைந்தாலும் தடைகள், தாமதங்கள், மற்றவர்களின் உள்குத்து சமாச்சாரங்கள் என தொடர்கிறது. நினைத்ததெல்லாம் நிறைவேறுவது எப்போது என்ற கேள்வி எழுவதை தவிர்க்க முடியவில்லை. அதற்காக யோகங்கள் வராமல் இல்லை, சுப சந்தோஷங்கள் இல்லாமல் இல்லை, காசு பணத்தை கையில் பார்க்காமல் இல்லை. ஆனால் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாகத்தான் இருந்தது. முழுமை பெறவில்லை அல்லது முற்று பெறவில்லை. எதிர்பார்த்த ஒன்று வந்து சேர்ந்தது ஒன்று, நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. விருந்துக்கான பணம் மருந்துக்காக செலவான மாதிரி அவசியமற்ற செலவுகளுக்காக அதிகம் செலவானது. இது மாறுமா? பிரச்சனைகள் தீருமா? குறையுமா என்பது கேள்வி. புத்தாண்டின் துவக்கத்தில் அதிசார குரு நான்கில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் மே பதினெட்டில் வக்ரமாகி மீண்டும் விருச்சிகத்துக்கே வருகிறார். அடுத்த ஆறு மாதங்களுக்கு அங்கேதான் இருப்பார் என்கிற நிலையில் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். இது கண்ணதாசன் சொன்னது நினைவுக்கு வருகிறது. எப்போதுமே வருட கிரகங்களின் அமர்வு சரியில்லாத நிலையில் மாத கிரகங்களை நோக்கிய நம் பார்வை செல்வது தவிர்க்க முடியாதது. அந்த வகையில் விகாரி புத்தாண்டில் மாத கிரகங்கள் ஒட்டுமொத்தமாக கைவிடவில்லை. அவர்களின் மகத்தான ஆதரவால் ஒவ்வொரு புது மாத துவக்கத்திலும் புது மனிதனாக முடியும். புது சாதனைகள் படைக்காவிட்டாலும் பழசையெல்லாம் புதுப்பித்து செயல்படுத்த முடியும். விகாரி புத்தாண்டில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் மாறும். விருப்பு வெறுப்புகள் தலை தூக்கினாலும் பெருசுபடுத்தாதீங்க.
சில சமயம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்வி எழலாம். காலச்சூழல், கிரகச்சூழல் என்பதை லேட்டாக உணர்ந்து அமைதியாவீங்க. பல முறை முயன்று சிறிய காரியத்தை சாதிக்க வேண்டியிருக்கிறதே என்று கூட தோன்றலாம். எதுவாக இருப்பினும் இது தற்காலிகம்தான் எனும்பொழுது எதுவுமே உங்களை பாதிக்காது. பாதிக்க விடாதீர்கள். புதன் சுக்கிரன் தயவால் இடர்பாடான நேரத்தில் நமக்கு உதவுகிறவர்கள் யார் என்று கம்ப்யூட்டர் வேகத்தில் கணக்கு போடுவீங்க. இதன் மூலம் உங்கள் செய்தொழில் வியாபாரம் சுறுசுறுப்பாகவே இருக்கும். வராத வருமானம் வரும். எட்டி பார்த்த நஷ்டங்களும் பறந்தோடும் என்பதை விட கட்டுக்குள் வைத்து விடலாம். புத்தாண்டு துவக்கத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. உற்ற தோழர்கள் என்கிற ரீதியில் உள்ளத்தில் உள்ளதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். கண் மூக்கு காது வைத்து கதை கட்டி விடுவார்கள். கவனம். உங்கள் திறமைகள் உரிமைகள் மறுக்கப்பட்டாலும் மறைக்கப்பட்டாலும் மறுக்கப்பட்டாலும் வெகு விரைவில் சகஜ நிலைமைக்கு வரும். கவலை வேண்டாம். இப்போது இருப்பது கிரகண காலம். விட்டேனா பார் என்று வீராப்பாய் எழுந்தால் விழவும் அழவும் வேண்டியிருக்கும் என்பதால் கவனமாக காலடி எடுத்து வைக்க வேண்டும். பத்தில் ராகு இருப்பதால் பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாகும். அதற்காக வருமானமே வராது என்று சொல்ல முடியாது. மணியடிச்ச மாதிரி ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்கும் மாத சம்பளக்காரர்களே அதிகபட்ச செலவினங்களால் தடுமாறலாம். கலைஞர்களுக்கு புது நம்பிக்கை பிறந்தாலும் சாத்தியமா என்கிற சந்தேகம் கூடவே இருக்கும். சாத்தியம்தான் என்பது அதிக பிரயாசைக்கு பிறகு தெரிய வரும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்போருக்கு இது இருட்டான காலம் போல் இருக்கலாம். மாணவர்களுக்கு தலைவலி நீங்கி திருகுவலி வந்த மாதிரி படிப்பை விட மற்றவைகளின் மீது ஆர்வம் போவதால் சங்கடங்கள் அதிகமாகும். பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். குருபலம் இல்லாவிட்டாலும் சுக்கிரபலம் இருப்பதால் திருமண முயற்சிகள் வேகம் எடுக்கும். வரன் பார்த்துவிட்டு போனவர்கள், பதிலே சொல்லாமல் இருந்தவர்கள் அடுத்த மாதமே கல்யாணம் வச்சுக்கலாமா என்று அவசரப்படுத்துவார்கள். குடும்ப நிலவரத்தை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். வருமான வாய்ப்புகள் குறையாது. சில ஆன்மீக பயணங்கள் அமையும். சிலருக்கு வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றி வைக்கலாம். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு நம்பிக்கை அளிக்கும். நல்லது நடக்காவிட்டாலும் கெட்டது வராது. உங்களை ஆட்டி படைக்க நினைத்தவர்கள் ஆட்டம் காண்பார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.